வணக்கம் மக்களே, வணக்கம். S G V Nanjil rock channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, வாழ்க வளமுடன். மக்களே, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. இன்று நாம் பார்க்க போகிறது ஒரு அழகான ஜென் குட்டி தத்துவம். ஒவ்வொரு முயற்சியும் நமக்கான பயிற்சியே. முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். நம்முடைய அதாவது முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானமே நிதான நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. அதே மாதிரி தன்னம்பிக்கை, நம்ம முயற்சி செய் செஞ்சால் மட்டும் போகாது, நம்மக்கிட்ட கான்ஃபிடென்ட் வேணும். கான்ஃபிடென்ட்டாக நம்ம வந்து அந்த முயற்சியை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அப்போது தான் நம்ம அதை வெற்றி பெற அதில் வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கை மூன்றாவது கையான, நம்மளுக்கு இரண்டு கைகள் இருக்கலாம். கை இல்லாதவங்களுக்கும் தன்னம்பிக்கை சே தன்னம்பிக்கையே பெரிய ஆயுதம், சரிங்களா? கை கிடையாது, தன்னம்பிக்கை தான் பெரிய ஆயுதம். ம் இந்த தன்னம்பிக்கை இருந்தாலே நம்ம வந்து நம்மளுடைய முயற்சியை ஆமை வேகத்தில் நகர வேண்டுமா இல்லை முயல் வேகத்தில் நகர வேண்டுமா என்கிறத பற்றி நாம் என்ன பண்ணலாம், முடிவு பண்ண முடியும். எந்த வேகத்தில் நகர்ந்தாலும் சரியான பாதையை நோக்கி நாம் நகர்ந்தோம் என்றால் சில வெற்றிகள் தாமதமாக கொஞ்சம் கிடைக்கும், சில வெற்றிகள் உடனடியாக கிடைக்கும். அந்த முயல் வேகத்திலேயோ ஆமை வேகத்திலேயோ நம்ம நகர்வது முக்கியமல்ல, அதை அந்த குறிக்கோளை நோக்கி நகர்வது தான் முக்கியம். அந்த குறிக்கோள் நோக்கி நகரும்போது தான் இந்த தடைகள், அதாவது எனது கோபங்கள், சில பல தடைகள் வருகிறத நம்ம என்ன பண்ணணும், தவிர்த்து விட்டு முயற்சியை கண்டினியூவாக நம்ம பண்ணணும். அப்போ நம்மளுடைய கோலை வந்து நிச்சயம் அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி தன்னம்பிக்கை கண்டிப்பாக வேணும். தன்னம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதை சொல்கிறேன் குட்டியாக. அதாவது போர் முடிந்த ஒரு இரவு வேளையில் சிப் சிப்பாய்கள் அனைவரும் தூங்கி கொண்டிருக்கையில் ஒரு சிப்பாய் மட்டும் தூங்காமல் புக் புத்தகம் வாசித்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு ம ஒரு லேடி வந்து, அதாவது ஒரு ஒரு பெண்மணி வந்து கேட்கிறார், ஏப்பா எல்லா சிப்பாய்களும் களைத்து போய் தூங்குகிறார்களே, உனக்கு தூக்கம் வரவில்லையா என்று. அப்போ அதற்கு அந்த நபர் சொன்னார், இன்று சிப்பாயாக பணிபுரிய நான் இந்த படைக்கு ஒரு நாள் தலைவனாக ஆக வேண்டும். அப்படி தன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட நபர் தான் வந்து யாரு, பின்னாளில் அந்த படைக்கு மட்டுமல்ல அந்த நாட்டுக்கே மன்னரானார். அவர் யார் தெரியுமா? பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நெப்போலியன், மாவீரன் நெப்போலியன் அவர் தான். அப்போ அவர் வந்து அந்த கோலுக்கு நிறைய பேர் பாருங்க, அவங்க உங்க கோலை அச்சீவ் பண்ணணும்னா பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. கடினமான பயிற்சி உழைப்பு எல்லாம் செஞ்சு தான் ஒவ்வொருத்தவங்களை அச்சீவ் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றாங்க. நம்ம மற்ற மாதிரி திருட்டு வழியிலேயோ அப்படி இப்படின்னு வந்தோன்னா அது நிலைக்காதுங்க. அது கொஞ்ச நாளையில அது வந்து வெளியில் வந்துடும். ம் அதனால் நேர்மையான பாதையில் நாம் நம்முடைய கோலை நோக்கி நகர்ந்தோம் என்றால் நகர்வுகள் நம்மளை என்ன ஆகும், பெரியவனாக்கும். நம்மளை ஒரு நம்மளுடைய வெற்றியை, நமக்கான தேடலின் வெற்றியை நமக்கு அது தேராக பருக அது உதவி புரியும். அதனால் மக்களே, முயற்சி செய்யுங்க, முயற்சி திருவினையாக்கும். முயற்சி செய்வது தப்பே இல்லை. முயற்சி செய்ய நம்ம பயிற்சி செய்யணும். நம்ம என்னென்ன முயற்சிகள் செய்ய போக போக வேண்டுமோ அதெல்லாம் அதுக்கான தேவையான பயிற்சிகளை நம்ம செய்து அதை நோக்கி அந்த கோலை நோக்கி இல்லை இலக்கை நோக்கி ஓடினா கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அதுதான் முயற்சி செய்ய தயங்கா தயங்காதே, முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். ஓகே மக்களே, முயற்சி பண்ணுங்கள், தன்னம்பிக்கையாக இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். எல்லாமே உங்கள் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் மக்களே. நன்றாக இருப்போம், நன்றாக வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.